அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் தங்க தேரில் பவனி வரும் ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். பார்ப்பதற்கே காண கண்கோடி வேணும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் பல அதிசயங்களை பற்றி இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையிலும் பிற 5 மலை கோவில்களிலும் அமைஞ்சிருக்கு. 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டிருக்கு. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பிறகு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செஞ்சிருக்காரு. இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில தாமரை மலருடன் அருள் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது தவிர முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. இவர்களை மார்கழி மாதத்துல நாம் தேவர்கள் தரிசிக்க வருவதாக ஐதீகம். சிவனுக்குரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே இருக்கு. வெளியில் இருந்தபடி முருகனை தரிசனம் செய்யும் போது பஞ்சலிங்க தரிசனம் இருக்கு. இவரை வழிபட்ட பிறகு நாம் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகன் கோவில் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தராரு. பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த பகுதியில கடல் இருப்பதால் மேற்கு திசையில கட்டப்பட்டிருக்கு. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட கோவில் கோபுரத்தின் வாசல் உயரமாக இருப்பதால் எப்பொழுதும் அடைக்கப்பட்டுதான் இருக்கும். கந்தசஷ்டி விழாவின் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த வாசல் திறக்கப்படும். இந்த வேளையில பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. கடற்கரையில் கோவிலுக்கு செல்லும் பாதையின் தொடக்கத்துல சுமார் 3 தூரத்துல முன் துண்டிக்கை விநாயகர் கோவில் இருக்கு. சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் உபகோவிலாகவும் முருகன் இருக்கும் இடத்தை பக்தர்கள் தூண்டி காண்பிக்கும் விதமாகவும் தான் இந்த விநாயகர் இருப்பதால இப்பெயர் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி விழா போன்ற திருத்தலங்கள் முருகப்பெருமான் நாட்களில் வெகு விமர்சையாக நடைபெறுது. இந்த தலங்களில் சஷ்டிக்கு மறுநாள் முருகன் திருக்கல்யாணத்துடன் சேர்ந்து 7 நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம், 7ஆம் நாளில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம், அடுத்த 5 நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என இந்த விழா 12 நாட்கள் கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளையும் கொண்டிருக்கு. இங்கே தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது. அஞ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு நிரந்தர உண்மைகளை போதித்து மெஞ்ஞான குருவாக இருக்கக்கூடியவர் தான் குரு தன் தந்தைக்கு ஞானத்தை போதித்த சிவகுருநாதன் என்று பெயர் பெற்றிருக்காரு முருகப்பெருமான். ஒரு மனிதனுக்கு மெஞ்ஞானத்தையும் இன்ன பிற நன்மைகளையும் அளிக்கும் நவகிரகங்களில் ஒருவராக வியாழன் அல்லது குரு பகவானுக்கு ஒரே அம்சமாக இருக்கும் திருச்செந்தூர் கோவிலில் வழிபடுவதால நிறைய நன்மைகள் ஏற்படுகிறது. சூரபத்மன் எனும் அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டு செந்தில் ஆண்டவராகிய முருகன் சூரபத்மனையும் அவனது அராஜக ஆட்சியையும் அகன்ற அவனுடன் போர் புரிய தொடங்கியிருக்காரு முருகன். போரில் முருகப்பெருமானுக்கு பல ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு தேவர்களின் குருவான குரு பகவான். போரின் இறுதியில சூரபத்மனை வதம் புரிந்த முருகன் போரில் தன்னுடைய வெற்றிக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்கி குரு பகவானை கௌரவிக்கும் விதமாக திருச்செந்தூர் கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய தனக்கு நிகராக வழிபட்டு மரியாதை குரு பகவானுக்கு தரப்படும் என அருள் புரிஞ்சிருக்காரு. எனவே இந்த தல முருகனே குரு பகவானாக கருதி வழிபடுறாங்க. ஜோதிடத்துல குரு பகவான் மட்டுமே முழு சுப கிரகம். ஜாதகத்துல குருவின் கோச்சாரம் சரியில்லாதவர்கள், குரு கிரக பயிற்சியால் பாதகமான பலன்களை பெறுபவர்கள் திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில வியாழக்கிழமையன்று காலையில நீராடி பின்பு அங்க இருக்கக்கூடிய நாலு கிணற்று தீர்த்தத்துல நீராடி கோவிலுக்கு சென்று சென்றில் ஆண்டவரை நாம தரிசனம் செய்து வழிபட வேண்டும். குரு பகவானால் நன்மைகள் ஏற்படும். குரு கிரக பெயர்ச்சியால் கெடுதலான பலன்கள் ஏற்பட இருந்தவர்களும் இந்த பாதிப்பு ஏற்படாமல் காக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. புத்திர பேறு, உயர் பதவிகள், பொன் சேர்க்கை போன்றவற்றிற்கு குரு பகவானே காரணமாக இருக்காரு. எனவே முன்பு சொல்லப்பட்டது போலவே இந்த கோவிலின் கடல் மற்றும் தீர்த்தத்துல நீராடி பின்பு இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு கோவிலில் இருந்தவாறு முருகன் மற்றும் குரு பகவானுக்குரிய மந்திரங்களை கூறி வழிபட்டு கோவிலை 9 முறை வலம் வந்து வழிபட வேண்டும். இதனால் ஒருவர் எந்த துறை சார்ந்த பணியில் ஈடுபட்டிருந்தாலும் உயர்ந்த நிலைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக அரசியலில் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை செய்ய இவர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் தவித்தவர்களுக்கு குழந்தை பிறக்கும். பொன் ஆபரணங்களின் சேர்க்கையும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்களில் தரக்கூடிய விபூதி பிரசாதம் தனித்துவமும் மகிமையும் வாய்ந்தது. தீராத நோய்களை தீர்க்கும் குணமடையக்கூடியதாகவும் சொல்லப்படுது. சுரசம்காரம் முடிந்தவுடன் தேவர்கள் 12 மலர்களாக மாறி செந்தூரில் அருள் புரிப்பதாக புராண கதைகளில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூரில் ரூபாய் 250 கட்டண தரிசன வரிசையில் சென்று சாமி தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு ஒரு லட்டு மற்றும் இலை விபூதி அடங்கிய பிரசாத பை வழங்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்து. 12 இலைகளின் காணப்படும் 12 நரம்புகள் முருகனது 12 கரங்களை நினைவூட்டுவதாக அமைஞ்சிருக்கு. 350 ஆண்டுகளுக்கு முன்பு திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்தவர் அவருக்கு மேலே கோபுரத்தில் நிர்மாணிச்சிருக்காங்க. பொருள் பற்றாக்குறை ஏற்படவே கூலியாட்களுக்கு கூலிக்கு பதிலாக இலை விபூதியை கொடுத்து துண்டிக்கை விநாயகர் கோவிலை தாண்டி சென்ற பின் திறந்து பார்க்கும்படி கூறியிருக்காங்க. அதை திறந்து பார்த்தபோது தத்தம் வேலுக்குரிய கூலி வைக்கப்பட்டிருந்தது பார்த்து மெய் சிலிர்த்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சூரபத்மனை வதம் செய்த பின்பு பேய் காயங்கள் ஆற வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் தன் பரிவாரங்களோடு 12 கைகளில் விபூதி பிரசாதம் வழங்கியிருக்காரு. முருகப்பெருமான் தன் 12 கரங்களில் விஸ்வாமித்திரரின் காச நோய் நீங்குவதற்காக திருநீறு அளித்தார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய காச நோயும் குணமானது. தாரகாசூரனை வதம் செய்தவுன் வலிப்பு, காசம், குஷ்டம், சுரம் போன்ற அனைத்து விதமான நோய்கள் அனைத்தும் பன்னீர் இலையில் வைத்து தரப்படும். உன் திருநீற்றை பார்த்த மாத்திரத்தில் பறந்தோடி மறைந்துவிடும் என்று ஆதிசங்கரர் கூறியிருக்காரு. திருச்செந்தூரில் பாடிய சுப்பிரமணிய புஜங்களில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இலை விபூதி பிரசாதத்தை திருச்செந்தூருக்கு செல்லும் பக்தர்கள் மறக்காம கேட்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த கோவில் பல்வேறு அரிய தகவல்களை கொண்ட கோவிலாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். திருச்செந்தூரில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதத்தை நாம் சாப்பிடுவதால் தீராத பல நோய்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் முருகப்பெருமானை வழிபட்ட பிறகு நம்ம பஞ்சலிங்க தரிசனங்களை தரிசிப்பதாலும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் தீரும். முருகப்பெருமானே இந்த பஞ்சலிங்கங்களுக்கு சிவபூஜை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை வழிபட அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான பிரம்ம முகூர்த்தமாகிய பொழுதில் எழுந்து ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி தீபத்தின் முன் அமர்ந்து ஓம் முருகா என்றும் ஓம் சரவணபவம் என்றும் ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி என்றும் ஓம் சரவண ஜோதியே நமக என்றும் மந்திரத்தை நாம் மனதார உச்சரிப்பதால் முருகப்பெருமான் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் நம்ம முருகப்பெருமானை வழிபடுவதால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீரும். முருகப்பெருமானை நாம் தரிசனம் செய்யும் போது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அன்று குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடாது. முருகனுக்கு உகந்த சஷ்டி தினத்தன்று முருகனுக்கு மாலை அணிவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் சென்று வந்தால் இது போல சிறப்புகளை நம்ம வழிபடுவதாலையும் முருகனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம், திருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு நாம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் போதும். நினைத்த மாத்திரத்தில் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.